S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறோங்க. என்ஹெச்லேருந்து ஒரு ரெண்டாவது ஐட்டம் வந்திருக்கு. ஆறே முக்கால் ஏக்கர் சொத்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து நீளமான தார் சாலைங்க. ஒரு தோட்டம், தனி கிணறு, தென்னந்தோப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க தான் அதிகமாக நிறுவனத்தில் வராங்க. அவங்களுக்கு இது ஒரு மினிமம் லாபம் கேரண்டி கிடைக்கும். என்ன காரணம்னு கேட்டால் என்ஹெச்லேருந்து வந்து இது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த சொத்து அமைஞ்சிருக்குது. கரெக்டாக தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்தே வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சுத்த கரையத்தில் இருக்குது, எந்த லோனுமே கிடையாது உங்களுக்கு. தோட்டம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா இன்றைக்கி வந்து நேர்மையாக நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணதுனால எல்லாமே மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. குறைஞ்ச விலைக்கு விலங்க நிலம் கிடையாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னதுனால வாடிக்கையாளர்கள் வந்து மேக்ஸிமம் எங்களுக்கு ப பெருவாதியாக ஆதரவு கொடுக்குறாங்க. அதாவது இன்றைக்கி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே இடம் கிடையாது அப்படின்னு நாங்கள் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டதுனால அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாடிக்கையாளர் டைம் முக்கியமாக பார்க்குறேன் நான். ஐம்பது லட்சத்துக்கு கம்மியாக இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஐம்பது லட்சம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இடம் பார்க்க வருவாங்க. நான் இப்போ எப்பயுமே நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் நான். அதனால் வாடிக்கையாளர்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து கொங்கு மண்டலங்களில் வந்து என்னோடய நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க தான் வராங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கிடைக்கணும். எடுத்துக்காட்டு ஒரு ஐம்பது லட்சம் போட்டால் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு லட்ச ரூபாயாச்சும் அவங்க லாபம் கிடைக்கணுங்க. இன்றைக்கி வந்து ஒரு விலை வந்து நிர்ணயம் பண்ணுறதுல மத்திய அரசு அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோடு தான் முடிவு பண்ணுறாங்க. அந்த ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் அதை பொறுத்த விலை மாறுபடுது. அதே மாதிரி ரோடு எல்லாமே தினசரி வேலை வாய்ப்பு நடந்துட்டு இந்தியா முழுவதுமே ரோடு அகலப்படுத்திட்டு வராங்க. நான்கு வழி பாதையாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தங்க நாற்கரை சாலை திட்டம். இந்தியா முழுமைக்குமே உங்களுக்கு மத்திய அரசு எட்டு வழி பாதையை மாற்றிட்டு இருக்காங்க. ஆகவே வந்து அந்த ரோடு இந்தியாவில் நீங்கள் எந்த மூலையில் வாங்கினாலுமே ரோடில் பேஸ் பண்ணி தான் உங்கள் சொத்தோட மதிப்பு அதிகரிக்கும். ரோடு இல்லாத சொத்து விற்க முடியாதான்னு நீங்கள் கேட்கலாம். விற்கலாம், ஆனால் பட்டு கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அது தவிர்க்க முடியாது. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு ரோடு பேஸே ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி இரநூறு அடிக்கு மேலே வருது லென்த் ரோடு பேஸ். சேலத்தை சேர்ந்தவர் தான் வாங்கி போட்டிருக்காரு சொத்தை கரையம். ஏறத்தாழ அது கரையம் பண்ண அஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ அவசிய தேவைக்கே விற்கிறாரு. எஸ்என்பி நிறுவனம் வந்து விளம்பரம் கொடுத்துருக்காரு, அமௌண்ட்டு கொடுத்துருக்காரு. ஒளிப்பதிவு பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
அதிகப்படியாக ஒரே மாதத்தில் விற்றுருங்க எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னென்னா, எங்ககிட்ட அதிகமாக வாங்குறேன், கோயம்புத்தூர்காரர் தான் அதிகமாக வாங்குறாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இதை வந்து வியாபாரிங்க வந்து ஒரு என்னோடய இதில் வந்து ஒருத்தர் திருமணமாகாத ஒரு தம்பி, நான் ஒரு ஏக்கர் வாங்கி கொடுத்தேன். கரெக்டாக ஐம்பது லட்சத்துக்கு வாங்கி கொடுத்தேன். அவர் கிரையம் பண்ணி ரெண்டு மாதம் கழிச்சு ஐம்பத்தி ஆறு லட்சத்துக்கு விற்றார். அப்போ ஏஜென்ட் கமிஷன் போக அவர் ஒரு நாலு லட்ச ரூபா லாபம் கிடச்சிது. அது மாதிரி தான் பேங்க் வட்டியை விட உங்களுக்கு இது ஒரு லாபம் கூடுதலாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது வாங்கி விற்கிற தொழிலில். ஆனால் கிரையம் பண்ணணும். கிரையம் பண்ணால் தான் நீங்கள் பெரிய லெவலில் இதில் இதில் ஒரு சைன் பண்ண முடியும். நிறைய பேர் முன் பணத்திலே லாபம் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அது வந்து நிச்சயமாக அது உத்தரவாதம் நான் தரமாட்டேன். சுத்தக்கரை எடுத்தால் மட்டும்தான் அது. ஏன்னா எந்த டைமில் விற்கும் அப்படின்னு யாராலையுமே கணிக்க முடியாது. அது நடந்து போயிட்டே இருக்கும். ப்ராப்பர்ட்டி தனி கிணறு இருக்குது. கிணறு வந்து பார்த்தா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சனி மூலையிலே கிணறு இருக்குது ப்ராப்பர்ட்டிக்கு. இப்போ தான் வந்து மரவள்ளி கிழங்குருந்து அறுவடை பண்ணாங்க. பாக்கி வந்து கொஞ்சம் இன்னும் அறுவடை பண்ணாமல் இருக்குது. இந்த பார்ட் பார்ட்டாக போட்டிருக்காங்க. மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் போட்டிருக்காங்க. அப்புறம் மாடுகளுக்கு தேவையான சோளம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பச்சை பயிறு எல்லாமே பார்த்தா பார்ட் பார்ட்டாக ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஒரு விவசாயம் பண்ணியிருக்காங்க அவங்க. S N B Property வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தில் விளம்பரம் பண்ணலாம். அதிகப்படியாக ஒரே மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். நாங்கள் பெரும்பாலும் நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணுறோம். அதனால தான் வந்து சொத்துக்களோட ஆவணங்கள்லாம் ஒரு ஜெராக்ஸ் வாங்கிடுறோம். இந்த நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணுறது என்ன லாபம் அப்படின்னா, நேரடி உரிமையாளர் சந்திக்கிறோம். அதுக்கு பிறகு டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் வாங்கிடுறோம். கம்ப்யூட்டர் பட்டா உட்பட எல்லாமே ஒரு செட் ஆவணங்கள் கொடுத்துட்றாங்க. அப்புறம் நாங்களே நேரடியாக சொல்லிடுறோம். வாங்கக்கூடிய தகுதியான ஆள் யார் வராங்களோ அவங்கள நேரடியாக உட்கார வச்சு சிட்டிங் முடிச்சிடுறோம். அவ்வளோதான். நேரடியாக ஒரு சொத்தை பார்த்து அதுக்கு பிறகு வாங்குறது தான் உங்கள் முதலீட்டுக்கு வந்து ஒரு நல்ல உத்தரவாதமாக இருக்கும். இது எங்கிட்டயே வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் பட் நேரடியாக வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும். நேரடியாக பார்த்தா தான் அந்த சொத்தை முடிவு பண்ண முடியும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு ஃபோனை எடுக்கிறது இல்லைங்க. அப்போ அவங்க என்னென்னா பணமே கிடையாது அவங்ககிட்ட. இரநூறுவா வச்சுக்கிட்டு கால் பண்ணுறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி ஃபோன் எங்களுக்கு த தவிர்த்துருங்க. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே எங்களோட டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து, ப்ளீஸ்.
லென்த்தாக போயிட்டே இருக்கிறோம். நீளமான தார் சாலை. ஏன்னா எங்கே எப்பயுமே ஒரு தார் சாலை சொத்து அமையிறது கடவுளோட பிரசாதம். எல்லாத்துக்குமே அந்த மாதிரி அமையாது. அது இந்த சொத்து பார்த்தா அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோடுக்கு அடுத்த ஐட்டமாக இருந்தது. இது என்ன ரேட்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். பார்த்துட்டு நேரடியாக வந்தீங்கன்னா அதுக்கு பிறகு உரிமையாளர்கிட்ட நேரடியாக உட்கார வச்சுருவோம். தனி கிணறு, தார் ரோடு சொத்து. நாமக்கல் மாவட்டத்துலேருந்து கால் மணி நேரத்தில் வந்துடலாம். சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டியிலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்துடலாம். அதே மாதிரி பக்கத்தில் ஆண்டலூர் கேட் இருக்குது. ராசிபுரம் பக்கம் உங்களுக்கு. இந்த சொத்தோட சிறப்பே வந்து தேசிய நெடுஞ்சாலை அருகில் அமைஞ்சிருக்கு. அதுதான் சிறப்புங்க. லோன் எதுவுமே கிடையாது. இந்த சொத்தை கொள்முதல் செய்து நோய் நொடியின்றி நிம்மதியாக வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.